அஸ்ஸலாமு அலைக்கும். கத்தீப் ஏதோ அவசரமாக வெளியே போய்விட்டதாகவும் திரும்பி வர சிறிது நேரம் ஆகும் என்றும் மௌலவி குழந்தை வந்து சொன்னான். இரு குடும்பத்தினரின் உறவினர்கள், நண்பர்கள் இப்படி பலரும் இருவர் மூவர் என்று சிறு குழுக்களாக பேசிக்கொண்டு நின்றனர். நீ மட்டும் தனியாக. எனது தோள்பட்டையின் பின்னால் யாரோ தட்டினார்கள். நான் திரும்பி பார்த்தேன். அவளுடைய சிறிய அம்மாவின் மகன் அண்ணா தாத்தா கொடுக்கச் சொன்னது என்று சொல்லி ஒரு கடிதத்தை தந்தான். நான் கூட்டத்தினருக்கு இடையே பள்ளியின் உள்ளிருந்து வெளியே வந்தேன். பின்னர் கடிதத்தை திறந்து படித்தேன். அன்பால் நிறைந்த என் பிரியமான சைஃபுக்கா, சைஃபுக்காவுக்கு நலமா? எத்தனை நாட்கள் ஆயிற்று நாம் சந்தித்து? என் மீது கோபமாக இருக்கும் இல்லையா? எனக்கு உன்மீது ஒருபோதும் கோபம் இல்லை. இக்கா செய்வதுதான் சரி. சைஃபுக்காவுக்கு என்னைவிட அழகான அன்பு நிறைந்த ஒரு மனைவி கிடைக்க வேண்டும் என்று நான் இறைவனிடம் துஆ செய்கிறேன். ஆனாலும் என் அன்பைப் போல வேறு எந்த பெண்ணும் உன்னை நேசிக்க முடியாது. அதை உறுதியாகச் சொல்கிறேன். அவ்வளவு எனக்கு என் இக்காவை பிடிக்கும். நம்மால் என்ன செய்ய முடியும்? இறைவனுக்கு நாம் ஒன்றாக இருப்பது பிடிக்கவில்லை போலும். அதனால்தான் எனக்கு இப்படியொரு நோயை கொடுத்திருக்கிறார். ஒரு குழந்தையின் காலை பார்க்கும் பாக்கியமும் இந்த நாசமான நோயால் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் இக்காவுக்கு என்னை விவாகரத்து செய்ய விருப்பம் இல்லை என்று எனக்கு தெரியும். பின்னர் அப்பாவின் அம்மாவின் வார்த்தைகளை மறுக்க முடியாது இல்லையா? அவர்களும் தங்கள் பேரக்குழந்தைகளை பார்க்கவும் இக்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையவும் ஆசைப்படுகிறார்கள். அவர்களின் ஆசைப்படியே நடக்கட்டும். இக்கா, ஒரு நல்ல அழகான பெண்ணை மணந்து கொள். என்னை போன்ற நோயாளி வேண்டாம். எனக்கு கடைசியாக இக்காவின் மார்பில் தலை சாய்த்து கட்டிப்பிடித்து படுக்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது. அந்த ஆசை நிறைவேறாது இல்லையா? சாரி சைஃபுக்கா. காகிதத்தில் மை பரவியிருக்கிறது இல்லையா? தெரியாமல் கண்ணீர் நிறைந்துவிட்டது. என் மீது கோபப்படாதே. உனக்கு விரைவில் கோபம் வரும் என்று எனக்கு தெரியும். ஆனால் அதை எப்படி மாற்ற வேண்டும் என்றும் எனக்கு தெரியும். பின்னர் சைஃபுக்கா புதிய திருமணம் செய்தால் அந்த மனைவியிடம் என்னை அழைக்கச் சொல்லு. ஏனென்றால் அவளுக்கு நான் இக்காவின் கோபத்தை மாற்றும் ரகசியத்தை சொல்லிக் கொடுப்பேன். கடிதத்தை படிக்க முடியவில்லை. கண்ணின் பார்வை மங்கியது போல, வரிகள் எல்லாம் மங்கியது போல. கடிதத்திலிருந்து தலையை உயர்த்தி சுற்றும் முற்றும் பார்த்தேன். அதே நிலை. பின்னர் கையால் கண்ணை துடைத்து மீண்டும் படிக்கத் தொடர்ந்தேன். பின்னர் இக்கா, அந்த சிகரெட் புகைப்பதை நிறுத்திக்கொள். என்னைப் போல பொறுமையாக இருக்கும் பெண் அடுத்த மனைவியாக இருக்க முடியாது. எல்லா பெண்களுக்கும் சிகரெட்டின் மணம் பிடிக்காது, அதனால்தான். பின்னர் இக்கா, உனக்கு பிடித்த முட்டைக்கறி இன்று நான் செய்திருக்கிறேன். வாயில் எச்சில் ஊறுகிறதா? உடம்பு முடியாத நிலையில் சமையலறையில் நுழைந்து செய்ததற்காக அம்மா என்னை நிறைய திட்டினார். இருந்தாலும் என் இக்காவுக்காக இல்லையா? இக்கா, ஒரு விஷயத்தில் மட்டும் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. எனக்கு வலி வரும்போது ஆறுதல் சொல்லி பின்னர் நெற்றியில் ஒரு முத்தம் கொடுத்து கேலி பேசி என்னை சிரிக்க வைக்க என் பிரியமான சைஃபுக்கா இனி இருக்க மாட்டாரே. இருந்தாலும் நாம் ஒன்றாக இருந்த நாட்களை நினைத்து ஆறுதல் அடைகிறேன். இனி வரும் வலிகளை நான் அடக்கிக் கொள்வேன். இனி எவ்வளவு காலம் நான் இருப்பேன் என்று தெரியவில்லை இல்லையா? நமது திருமணத்திற்கு பின்னர் நாம் சென்ற ஒவ்வொரு பயணமும் மறக்க முடியாதவை. நாம் ஒன்றாக பைக்கில் சுற்றியது எவ்வளவு ரசமாக இருந்தது.
ஒன்றாக கட்டிப்பிடித்த பயணம். காரில் செல்லும்போது நாம் அந்நியர்களாக இருந்தோம். பைக்கில் நாம் ஒருவராக இருந்தோம். அதனால்தான் பைக்கில் செல்ல வேண்டும் என்று நான் வற்புறுத்துவேன். அதில் மிகவும் பிடித்தது எது தெரியுமா? ஒரு மழை நாளில் நீ என்னை வற்புறுத்தி பைக்கில் அழைத்துச் சென்றாயே. பெருமழையில் நனைந்து கட்டிப்பிடித்து சென்ற அந்த பயணம். நான் எவ்வளவு மகிழ்ந்தேன் என்று ஒருபோதும் மறக்க முடியாது. நேற்று இரவு இங்கு மழை பெய்தது, அங்கு பெய்ததா? மீண்டும் அப்படியொரு பயணத்திற்கு ஆசைப்பட்டேன். இனி நடக்காது இல்லையா? எனது வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டுமே தந்த என் சைஃபுக்கா. வார்த்தைகள் கிடைப்பதில்லை. எவ்வளவு சொன்னாலும் தீராது. இன்னும் நிறைய சொல்ல வேண்டும். இந்த கடிதத்தில் அடங்காது. இன்னொரு பிறவி இருந்தால் நோய் இல்லாத உனது மனைவியாக வர ஆசைப்படுகிறேன். இறைவன் அதற்கு நமக்கு தௌஃபீக் அருளட்டும். ஆமீன். நிறுத்துகிறேன். இந்த கடிதம் கிடைக்கும்போது எல்லாம் முடிந்திருக்குமா? இருந்தாலும் என் இக்காவுக்கு 1000 நன்மைகளை வாழ்த்துகிறேன். அன்புடன் உனது மனைவி, சாரி பழைய மனைவி. கடிதத்தை படித்து முடித்தபோது என் உள்ளத்தில் விவரிக்க முடியாத கலக்கம். கைகால்கள் நடுங்குகின்றன. கடிதத்தை மடித்து பாக்கெட்டில் வைத்தேன். பாக்கெட்டிலிருந்து சிகரெட்டை எடுத்து ஒரு பிடி ஆழமாக இழுத்தேன். எல்லாம் இதோடு முடிந்துவிடட்டும். திடீரென ஒரு குரல், சைஃபுக்கா, நீ என்னிடம் பொய் சத்தியம் சொன்னாய் இல்லையா? இனி புகைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு. நான் சுற்றிலும் பார்த்தேன். அவள்தானே பேசினாள். இங்கு எங்கோ ஒளிந்திருக்கிறாளா? சிகரெட்டை தூக்கி எறிந்தேன். எடா சைஃப், இங்கு வா. அங்கு என்ன வேலை உனக்கு? என்ன தேடுகிறாய்? மாமாவுடன் செல்லும்போது என் உள்ளத்தில் பலவும் நிறைவது போல. மாமா என்னை தள்ளிக்கொண்டு கத்தீபின் முன் நிறுத்தினார். கத்தீப் ஒரு கருப்பு உருண்டு நீண்டு நரைத்த தாடியுடைய மனிதர். என்ன சைஃபுதீன் பார்க்கவில்லையா? கத்தீப் கேட்டார். நான் ஒரு ஆழ்ந்த மூச்சு வாங்கி சொன்னேன், எனக்கு ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். கேட்கட்டும். என்னால் அவளை விவாகரத்து செய்ய முடியாது. டேய், உனக்கு என்னடா பைத்தியமா? அப்பா எழுந்து கத்தினார். அவள் இனி எவ்வளவு காலம் இருப்பாள்? ஹமீது, அங்கு உட்கார், அவன் பேசட்டும். கத்தீப் அப்பாவிடம் சொன்னார். ஆனால் ஒரு வார்த்தையும் பேசாமல் துண்டால் கண்ணீரை துடைத்துக் கொண்டிருந்த அவளுடைய அப்பாவை பார்த்தேன். அப்பா, என்னால் முடியாது. விவாகரத்து செய்ய எனக்கு அவள் வேண்டும். அவளில்லாமல் என்னால் வாழ முடியாது. அப்பா, உம்மாவை விவாகரத்து செய்ய யாராவது உங்களிடம் சொன்னால் உங்களால் முடியுமா? என் குமுறலை அடக்கினேன். அப்பா, நான் உங்களுடைய எல்லா வார்த்தைகளையும் கேட்டு நடந்திருக்கிறேனே. இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் என் வார்த்தையை ஒரு முறை கேளுங்கள். நான் அவளுக்கு சிகிச்சை செய்வேன். எவ்வளவு காலம் அவள் இருந்தாலும் எனக்கு அவளுடன் வாழ வேண்டும். எனக்கு வார்த்தைகள் கிடைக்கவில்லை. குமுறிக்கொண்டே கண்ணீர் வழிந்தது. மகனே என்று அழைத்தபடி அவளுடைய அப்பா வந்து என்னை கட்டிப்பிடித்தார். கன்னத்தில் முத்தம் கொடுத்தார். நீ என் மகன், போக வேண்டாம். நான் கண்ணீருடன் என் அப்பாவை பார்க்க அப்பாவும் கண்ணீரை துடைத்தபடி சம்மதம் என்று தலையாட்டினார். அல்ஹம்துலில்லா, சுப்ஹானல்லா. கத்தீப் என் அருகில் வந்து தோளில் கை வைத்து சொன்னார். இறைவன் ஒருபோதும் இணைத்தவற்றை பிரிக்கச் சொல்லவில்லை. இறைவன் உனக்கு நல்லது செய்வான்.
சைனபின் நோய் குணமாக நானும் இறைவனிடம் துஆ செய்கிறேன். எல்லோரும் நம்ம வீட்டுக்கு வாங்க. இன்று உங்களுக்கு எல்லோருக்கும் என் வகையில் வயிறு நிறைய பிரியாணி. அவளுடைய அப்பா மகிழ்ச்சியுடன் சொன்னபோது எல்லோருடைய கண்ணீரில் நனைந்த கூட்டச் சிரிப்பை நான் கண்டேன். என் சைனாவை பார்க்க அவளுடைய வீட்டுக்கு நான் நடக்கவில்லை. என் கால்கள் ஓடுகின்றன.